Super star Rajinikanth தற்பொழுது LokeshKanagaraj இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக முடிவடையும் நிலையில் உள்ளது. அடுத்ததாக இயக்குனர் நெல்சன் இயக்கத்தில் Jailer 2ஆம் பாகம் நடிக்க இருப்பதை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருந்தனர். இந்த படத்தின் ஷூட்டிங் மே மாதம் தொடங்கும் என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் யாருடைய இயக்கத்தில் நடிக்கப் போகிறார் என்ற பேச்சுவார்த்தையும் எழுந்து வருகிறது. கிட்டத்தட்ட 34 வருடங்களுக்கு பிறகு மணிரத்னம் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் கூட்டணியில் 1991ஆம் ஆண்டு வெளியான தளபதி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த திரைப்படம் ரஜினிகாந்தின் திரைப்பயணத்தில் மிகப்பெரிய முக்கிய மைல்கல்லாக தற்பொழுது உள்ளது. இந்த கூட்டணி மீண்டும் இணைய இருப்பது பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்த திரைப்படத்தை கமல்ஹாசன் தயாரிக்க இருப்பதாகவும் சில தகவல்கள் வெளிவருகின்றன. ஏற்கனவே கமல்ஹாசன் LokeshKanagaraj இயக்கத்தில் ரஜினிகாந்தை வைத்து ஒரு படம் இயக்க முயற்சி செய்திருந்தார். ஆனால் சில காரணங்களால் அந்த படம் உருவாகவில்லை. அதற்கு பதிலாக லோகேஷ் இயக்கத்தில் கமல் நடித்த திரைப்படம் தான் விக்ரம். தற்பொழுது மணிரத்னம் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்க சம்மதம் தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. இந்த திரைப்படத்தில் கமல்ஹாசன் கெஸ்ட் ரோலில் நடிக்கும் வாய்ப்பு இருக்கிறதாம். இதனால் கிட்டத்தட்ட 42 வருடங்களுக்கு பிறகு ரஜினி மற்றும் கமல் ஒரே திரையில் ரசிகர்கள் பார்க்க வாய்ப்புள்ளது.